வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நான் இந்த வீர யுக நாயகன் வேள்பாரி என்ற நாவலை ஆரம்பிக்கிறேன். இந்த இடைவெளி எதற்கு என்றால், நான் கடந்த 13 அத்தியாயங்களாக பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு சரியான பார்வையாளர்கள் கிடைக்கவில்லை. நான் எதிர்பார்த்ததை விட மிக குறைவான பார்வையாளர்களே இந்த வீடியோவை பார்த்தனர். ஆனால் இப்பொழுது எனக்கு சில நண்பர்கள் என்னை அணுகி இதை மீண்டும் இந்த கதையை சொல்ல சொன்னார்கள். அதற்கு காரணம், சமீபத்தில் நடந்த 1 லட்ச பிரதி விற்பனைக்கான பாராட்டு விழாதான். வீரயுக நாயகன் வேள்பாரி 1 லட்ச பிரதி விற்றது அந்த புத்தகம். அதற்கான வெற்றி விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும், சங்கர் அவர்களும், ரோஹிணி அவர்களும் மற்றும் நீயா நானா கோபிநாத் அவர்களும் இன்னும் பலரும் இந்த புத்தகத்தின் சிறப்பை பற்றி எடுத்து கூறினார்கள். இதை நிறைய பார்வையாளர்கள் பார்த்தார்கள். அவர்களுக்கு இப்பொழுது இதை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எழுந்திருக்கிறது. அதன் விளைவாகத்தான் சில நண்பர்கள் என்னை அணுகி, நாங்களும் படிக்கணும், நிச்சயமா இப்ப நீ இந்த வீடியோ போட்டினா மற்ற பார்வையாளர்களும் நிறைய பார்வையாளர்களும் உனக்கு கிடைப்பாங்க, பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு அறிவுரை வழங்கினார்கள். அதன் காரணமாகத்தான் இப்பொழுது இந்த வீரயுக நாயகன் வேள்பாரியை நான் மீண்டும் வழங்க இருக்கிறேன். இப்பொழுது அவர்கள் சொன்னது போல் நிறைய பேர் பார்ப்பாங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் இப்பொழுது இந்த வீரயுக நாயகன் வேள்பாரி அத்தியாயம் 14 நான் வழங்க இருக்கிறேன். சரி, வேள்பாரி கதையை நாம் ஏன் படிக்க வேண்டும், ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், வேள்பாரியில் நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்கிறது. மேற்கு மலை தொடர்ச்சியில் உள்ள மரங்கள், மூலிகைகள், செடி கொடிகள், விலங்குகள், அழிந்து போன விலங்குகள், அப்பொழுது வாழ்ந்த பல மிருகங்களும் பறவைகளும் பல மரங்களும் இப்பொழுது இல்லை. இந்த தகவல்களை எல்லாம் நம் சு. வெங்கடேசன் அவர்கள் அழகாக வழங்கியிருக்கிறார். இன்னொன்னு, மேற்கு மலை தொடர்ச்சி காடுகளில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பல குலங்கள் வாழ்ந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் நம் வேளிர் குல தலைவன் பாரியும் அவனது குலம். இவர்கள் எல்லாம் அந்த காலத்திலேயே அவ்வளவு அடர்த்தியான ஒரு மலைகளிலும் காடுகளிலும் ஒரு வசதியான என்றால் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை கொண்ட பாதுகாப்பான வீரமிக்க அழகான ஒரு வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டாமா? அந்த அழிந்து போன மிருகங்களையும் பறவைகளையும் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா?
இதை தெரிந்து கொள்ள கொள்ள உங்களுக்கு பிரமிப்பும் சிலிர்ப்பும் ஆச்சரியமும் நிச்சயம் உண்டாகும். இந்த கதையை நீங்கள் முடிக்கும் பொழுது நீங்கள் எல்லையில்லாத குதூகலத்திலும் தமிழனாக பெரும் பெருமையும் கொள்வீர்கள் என்பது என்னுடைய எண்ணம். அது நிச்சயம் நிகழும். அதனால் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அனைத்து தமிழர்களும் படித்து நம் பாரம்பரியத்தை நினைத்து, நம் குலங்களை நினைத்து, நம் மூதாதையர்களை நினைத்து பெருமை கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். சரி வாங்க, இப்ப வீரயுக நாயகன் வேள்பாரி அத்தியாயம் 14ற்கு போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இதுவரை என்ன நடந்தது என்று பார்த்தால், kabilar பாரியை பற்றியும் அவன் ஆளும் அந்த காட்டை பற்றியும் அறிந்து கொள்வதற்காக காடு வழியே பயணப்பட்டு பரம்பு நாட்டிற்குள், அதாவது பரம்பு நாடு என்பது அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஒரு பகுதி, அந்த பரம்பு நாட்டிற்கு பயணப்படுகிறார். அவருக்கு வழிநெடுகிலும் நீலன் என்ற வீரன் துணையாக வருகிறான். அவரை பத்திரமாக பரம்பில் உள்ள எவ்வியூருக்கு அழைத்து வருகிறான். எவ்வியூரில் தான் பாரி வசிக்கின்ற ஒரு முக்கியமான இடம், அவர்களுடைய ஒரு தலைநகரம் என்று கூட சொல்லலாம் அதை. இதுவரை இதுதான் நடந்தது. இந்த 14வது அத்தியாயத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். kabilar Evviyur வருவதற்கு 3 மாதங்களுக்கு முன்னர் நடந்த நிகழ்வு இது என்று ஆரம்பிக்கிறது இந்த 14வது அத்தியாயம். சித்தாற்றின் வடபுலத்தைச் சேர்ந்த பாணர் கூட்டம் ஒன்று எவ்வியூருக்கு வந்திருந்தது. அவர்கள் வேட்டை சமூக பின்புலத்தில் இருந்து பாணர்களாக மாறியவர்கள். யாழ் தெய்வமான மதங்கனையும் மதங்கியையும் வணங்குபவர்கள். இந்த குழு தலைவன் மதங்கன் என்றும் தலைவி மதங்கி என்றும் அழைக்கப்படுவர். தாங்களே வேட்டையாடி அந்த விலங்கிலிருந்து யாழுக்கு நரம்பு எடுத்து கட்டுவர். அந்த விலங்கின் தோல் கொண்டு பறை செய்வர். இவர்களின் கூத்து நள்ளிரவுக்கு பிறகுதான் தொடங்கும். அரிசியின் அளவு பருமன் கொண்ட யாழ் நரம்புகள் மீட்டப்பட்டு பறை ஒலிக்கத் தொடங்கும் போது வேட்டை விலங்கின் சீற்றம் ஆரம்பமாகும். சிறு பறையின் ஒலியில் தொடங்கும் கூத்து நேரம் ஆக ஆக உக்கிரம் கொண்டு காட்டை மிரட்டும். குகை விலங்கு வெளியில் வந்து எட்டி பார்க்கும். அதன் கண்களுக்குள் இருக்கும் நீல ஒளி இருளுக்குள் ஊர்ந்து இறங்கும். இந்த குழுவினரின் அடையாளமே தோல் கருவியான தடாரிதான். தடாரிகளை துணியால் கட்டி கூடையில் வைத்து காவடியைப் போல இருபுறமும் தூக்கி வருவார்கள். பயணத்தின் போது அவற்றை கீழிறக்கி மண்ணில் வைக்க மாட்டார்கள். தடாரி மண்ணை தொட்டால் அங்கு கூத்து நிகழ்த்தப்பட்டுத்தான் அவற்றை தூக்க வேண்டும். எனவே கூத்து நடக்கும் இடத்தில் மட்டுமே அதை கீழே இறக்குவார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் காவடியைப் போல தோளிலும் கை குழந்தையைப் போல இடுப்பிலும் சுமந்தபடியே இருப்பர்.
தங்களின் முன்னோர்கள் வேட்டையாடிய யானையின் காலடியின் அளவு கொண்டே தடாரியை வடிவமைப்பார்கள். கூத்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் எந்த கணத்தில் தடாரிகளை எடுத்து பெரும் மதங்கன் களம் இறங்குவான் என தெரியாது. யாழ் தேவதை உருகி அழைக்க ஏதோ ஒரு கணத்தில் சினம் கொண்டு இறங்குவான். தடாரிகள் எழுப்பும் ஒலி கேட்டு மலை தெய்வம் உள்ளொடுங்கும். மதங்கன் மலை நடுங்க ஆடுவான். தடாரிகளின் பேரொலி காட்டை கிட்டித்து இடிக்கும். காட்டின் ஆதி மைந்தர்கள் ஆடிய ஆட்டம் அது. மதங்கன் கூட்டம் வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட பாரி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பாரி இதுவரை மதங்கனின் கூத்தை பார்த்தது இல்லை. பாரியின் மனைவி ஆதினி, அவள் பொதினி மலையின் குலமகள். பொதினி என்றால் இன்றைய பழனி. அவள் சிறு வயதில் பொதினி மலையில் தந்தையோடு சேர்ந்து மதங்கனின் நிகழ்வை பார்த்து பயந்து அழுததை பற்றி பாரியிடம் பல நாள் சொல்லியிருக்கிறாள். ஏனோ பரம்பு நாட்டுக்கு மதங்கனின் கூட்டம் எதுவும் வந்தது இல்லை. நீண்ட காலத்துக்கு பிறகுதான் பாரி கேள்விப்பட்டான், சித்தாற்றங்கரையில் இருந்த நெட்டூர் மலையை சோழன் கைப்பற்றி விட்டான் என்று. அந்த மண்ணின் மகா கலைஞர்களான மதங்கர்கள் இப்போது அவனது கடல் பணிகளுக்கு ஏவல் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். யாழ் இசையின் பெருந்தேவிகளான அந்த குல பெண்கள் சோழ அரண்மனையில் விரலிகளாக மாறி கிடக்கின்றனர். பேரரசை உருவாக்கும் கனவுக்கு எண்ணற்ற இனக்குழுக்கள் இரையாக்கப்பட்டு விட்டன. மதங்கர் இனமே முற்றிலும் அழிந்து போய்விட்டது என நினைத்து கொண்டிருந்த பாரிக்கு தப்பி பிழைத்த அந்த பாணக்குழுவை பார்த்ததில் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பாரிக்கு இரு மகள்கள். மூத்தவள் அங்கவை, இளையவள் சங்கவை. சிறுமியின் விளையாட்டை இன்னும் தொலைக்காமல் இருக்கும் சங்கவையை விட 6 ஆண்டுகள் மூத்தவள் அங்கவை. பாரியின் குலக்கொடி. தந்தையின் எண்ணத்தை அவரது கண்களிலிருந்தே கண்டறிந்து விடுவாள். தாய் ஆதினிக்கு அங்கவையின் மீதான ஆச்சரியம் எப்போதும் நீங்கியது இல்லை. தான் அறியாத பாரியை இவள் எப்படி கண்டறிகிறாள் என எத்தனையோ முறை நினைத்திருக்கிறாள். உனது சொல்லைத்தான் தந்தை கேட்பார் என ஒரு முறை கூட சொல்லியது இல்லை. ஆனால் தந்தையைப் போலவே நீயும் சொல்கிறாயே என சொல்லாத நாள் இல்லை. எது ஒன்றையும் அவளின் கண் கொண்டு பாரி பார்ப்பதும் பாரியின் எண்ணம் கொண்டு அங்கவை யோசிப்பதும் எப்போதும் நடக்கும் நிகழ்வுகள் ஆகிவிட்டன. ஒரு நாள் நண்பகலில் அருவி குளியல் முடித்து உணவுக்கு காத்திருந்தனர். சமையல் தயாராகி கொண்டிருந்தது. அருகில் இருந்த பாறையின் மீது ஏறி முடிகள் காய சுடுவெயில் தாங்கி நின்றான் பாரி. சிறு துணியால் தலை துவட்டியபடியே ஆதினியும் அங்கவையும் பாறை ஏறி வந்தனர். என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தந்தையே என கேட்டாள் அங்கவை. குரல் கேட்டு திரும்பாமல் கண்டுபிடி என்றான் பாரி. எதிரில் விரிந்து பரந்த காடு, பின்புறம் கேட்கும் அருவியின் ஓசை, எங்கும் சிறகடித்து திரியும் பறவைகள், அவ்வப்போது வீசிச் செல்லும் காற்றின் சலசலப்பு என அனைத்தையும் பார்த்தனர் ஆதினியும் அங்கவையும்.
பதிலுக்காக காத்திருந்தான் பாரி. ஆதினி சொன்னாள், எங்கும் பறவைகளின் குரல் கேட்கிறது. ஏதாவது ஒரு பறவையின் குரலில் துயரத்தின் சாயல் வெளிப்பட்டிருக்கும். அதைத்தான் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றாள். அங்கவையோ, இல்லை, தந்தை வேறு ஒன்றை பார்த்து கொண்டிருந்தார். அதை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்றாள். சொல்லும் போதே அவளது முகத்தில் வெட்கம் பூத்து நின்றது. பாரி அவளை உச்சி முகர்ந்தான். ஆதினிக்கு கோபம் வந்தது. அவள் எதை சொல்கிறாள்? நீங்கள் எதை பார்த்தீர்கள்? சொல்லுங்கள் என்றாள் சற்றே பொறாமையுடன். அங்கவை சொன்னாள், அம்மா, அதோ அந்த மூலையில் சந்தன வேங்கை மரம் நிற்கிறது பாருங்கள். தந்தை அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தார் என்றாள். இப்போது ஆதினி முகத்தில் வெட்கம் ஓடியது. இவ்வளவு நேரம் அந்த திசையை பார்த்து கொண்டு நின்றது அதனால்தானா என்றாள் ஆதினி. ஆம், நம் மகளையும் காதல் அழைத்துச் செல்லும். அதற்குள் நாம் அவளுக்கு செய்ய வேண்டியவற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் பாரி. என்ன அது என ஆர்வத்தோடு கேட்டாள் ஆதினி. நிலமெங்கும் அறியப்பட்ட பெரும் புலவர்கள் பரணரும் கபிலரும். அவர்களில் ஒருவரேனும் பரம்பு நாட்டுக்கு வரமாட்டார்களா என பல நாட்கள் விரும்பி இருக்கிறேன். அந்த விருப்பம் இன்று வரை நிறைவேறவே இல்லை. என் மகள் மணமுடித்து செல்வதற்குள் அவர்கள் வரவேண்டும் என்று மனம் ஏங்குகிறது. அவர்கள் எழுத்து கற்றவர்கள். அவர்களிடம் இருந்து என் மகளும் என் மக்கள் சிலரேனும் எழுத்து கற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் பாரி. அது எனக்கான உங்களின் விருப்பம் தந்தையே. அதைவிட ஆழமான ஆசைகள் உங்களிடம் உண்டு. அவை நிறைவேற வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன் என அங்கவை சொன்னாள். பாரியே சற்று வியந்து, எதை சொல்கிறாய் என கேட்டான். அங்கவை சொன்னாள், பரம்பு நாட்டில் முழங்காத பறை இல்லை, ஆடாத கூத்து இல்லை, மீட்டாத யாழ் இல்லை. ஆனால் மதங்கர் கூட்டம் இந்த மண்ணை மிதிக்கவில்லை என்ற ஏக்கம் நீண்ட நாள் உங்களின் ஆழ்மனதில் உண்டு. உங்களோடு அமர்ந்து அந்த விசையையும் கூத்தையும் நான் காண வேண்டும். அதுதான் எனது ஆசை என்றாள். சமையல் தயாராகிவிட்டதால் கீழிருந்து அழைக்கும் குரல் கேட்டது. நீ போய் முதலில் சாப்பிடு, நாங்கள் வருகிறோம் என்று மகளை அனுப்பி வைத்தான் பாரி. இனி வாய்ப்பே இல்லை என சொல்லும் போது பாரியின் குரல் உடைந்தது. செய்வது அறியாது நின்ற ஆதினி அவன் தோளை தொட்டாள். சற்றே ஆசுவாசம் அடைந்து நிதானித்தான் பாரி. சரி வாருங்கள், அந்த சந்தன வேங்கை மரம் வரை போய் வருவோம் என்றாள். சிறிய நகைப்போடு பாரி சொன்னான், மகள் இருக்கும் போதே நீ அழைத்திருக்க வேண்டும். அந்த துணிவை ஏன் இழந்தாய்? ஆதினி சொன்னாள், எனது கண்களை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள்தான் அவற்றை நேர்கொண்டு பார்ப்பதே இல்லையே.
இந்த தாக்குதலை பாரி எதிர்பார்க்கவில்லை. ஆதினியின் கண் கொண்டு பார்க்க தவறிய நாட்கள் எத்தனையோ. காலம் எவ்வளவு வேகமாக அழைத்து கொண்டு போகிறது. கணவனின் இடத்தை தந்தை எந்த கணம் விழுங்குகிறான் என்பதை நிதானிக்கவே முடியவில்லையே என யோசித்துக் கொண்டிருக்கும் போது பாரி சொன்னான், நீதான் எனது கண் கொண்டு பார்த்தவள். புரியாமல் விழித்தாள் ஆதினி. உண்மையில் நான் அந்த பச்சை புறாவின் சற்றே மாறுபட்ட குரல் ஒலியைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அங்கவை காதல் பருவத்தில் நிற்கிறாள். அவளின் கண்களின் வழியே அவள் பார்க்க தொடங்கிவிட்டாள். அவளின் கண்களுக்கு சந்தன வேங்கைதானே முதலில் படும். அதைத்தான் தந்தை பார்த்திருப்பார் என நம்பி சொன்னாள் என்றான். நீங்கள் ஏன் அதை ஒப்புக்கொண்டீர்கள் என கேட்டாள். மெல்லிய சிரிப்போடு பாரி சொன்னான், குழந்தைகளிடம் விட்டு கொடுக்கும் போதும் தோற்கும் போதும் தான் ஒரு ஆண் தாய்மையை அனுபவிக்கிறான். இதை ஆதினி எதிர்பார்க்கவில்லை. சற்றே கலங்கிய அவள் பாரியின் நெஞ்சில் சாய்ந்து சுடுவெயில் மறைய இதழ் பதித்தாள். நன்றி. இந்த அத்தியாயத்துல பாரியுடைய குடும்பத்தை பத்தி சொல்லியிருக்காரு. மதங்கன் கூட்டம், அவர்களுடைய இசை எப்படி இருந்தது, அதற்கு பாரி எவ்வளவு ஏங்கி இருக்கிறான், அதை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும், பாரிக்கும் ஆதினிக்கும் உள்ள காதல், மகள் மேல் உள்ள பாசம் என்று இவற்றையெல்லாம் இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறார் சு. வெங்கடேசன். இந்த அத்தியாயம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.